கொடுக்குறாரு, ஒரு பெரிய பார்ட்டி. அந்த பார்ட்டியில பயங்கரமான விருந்தெல்லாம் கொடுத்து நிறைய பேர் கூப்பிட்டுருக்காரு. ஒரு ஐம்பது அறுபது ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுருக்காரு. டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு, பாட்டு போ எவருக்கும் தெரியாது ஏன் இந்த பார்ட்டின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. வந்துட்டானுங்க, எல்லாம் தண்ணி அடிச்சு சாப்பிட்டு அப்படி நல்லா சந்தோஷமா இருக்கும்போது ஒருத்தன் என்னத்துக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் கேட்கறான். என்ன, எதுக்காக, what is the purpose of this party, என்ன அந்த பார்ட்டியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கறான். அவர் சொல்றாரு, உனக்கு தெரியாதா அந்த பார்ட்டியினுடைய நோக்கம் என்னன்னு உனக்கு தெரியாதா? ஆனா தெரியலையே, எதுக்காக கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு காலையில என் பிஎம்டபிள்யூ காரு பயங்கரமா இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி நொறுங்கிடுச்சு அப்படின்னு உடனே எல்லோரும் அமைதியாயிட்டான். டான்ஸ் ஆடிட்டு இருந்தவங்களும் அமைதியாயிட்டான். என்னடா இது பிஎம்டபிள்யூ காரு இடிச்சு இது பண்ணதுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு எல்லாரும் அமைதியாயிட்டான். அப்பதான் இவர் சொன்னாரு, என்னத்துக்கு பார்ட்டினா பிஎம்டபிள்யூ கார் இடிச்சதுக்காக பார்ட்டி இல்ல, டிரைவருக்கு ஒன்றும் ஆகல, அந்த டிரைவர் நான் தான். அப்ப பாருங்க, அவன் எது இருக்குதோ அதுக்காக என்ன பண்ணிருக்கிறான், கொண்டாடி இருக்கிறான். இல்ல பார்ட்டி வைக்க முடிஞ்சது அவன் உயிரோட இருக்கிறனால தான். இந்த வாழ்க்கையில தேவ சித்தத்தோட போன பவுலும் இப்ப கடலை மாட்டிக்கிட்டாரு. நமக்கு தெரிஞ்சு புயலு காத்துனா எப்போ ஞாபகம் வரும்னா, இந்த யோனா பய கடவுள் சித்தம் இல்லாம போகும்போது மாட்டினானே, அதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். அவன் பாரு, அவர் இந்த பக்கம் போச்சோன்னா அவன் என்ன பண்ணான், இந்த பக்கம் போனா கடலை மாட்டிச்சு. இப்ப இவர் இந்த பக்கம் போச்சோன்னா இந்த பக்கம் தானே போறான், இவனுக்கும் வருது. இதுதான் இங்க உள்ள சிக்கல். ஆஹ் இப்ப இங்கதான் குழப்பம். கடவுள் சொன்ன மாதிரி தானே செய்யறான் பவுலு, அவனுக்கு ஏன் வந்து புயல் வந்தது, அவன் கப்பல் ஏன் மாட்டிச்சு அப்படின்னு சொல்லி. சோ வாழ்க்கையில நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முதலாவது விஷயம், புயல் இருக்கிறது என்பதினாலே தேவன் என்னோடு இல்லை என்று அர்த்தம் அல்ல. First point, the presence of storm is not an indicator to the absence of God. The presence of storm is not an indicator for the absence of God. புயல் இருக்கிறது என்பதற்காக கடவுள் என் கூட இல்லைன்னு அர்த்தம் இல்லை. தேவன் கூட இருந்தா என்ன நடக்கணும்னு ஜனங்களாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்காத போது தேவன் சொல்றாரு, பைபிள் எழுதி வச்சிருக்குது, யோசேப்போடு கூட தேவன் இருந்தார். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, தேவன் இப்படிலாம் இருந்தா யோசேப்பு குழியில போயிருக்க கூடாது, யோசேப்பு ஜெயிலுக்கு போயிருக்க கூடாது, யோசேப்பை தப்பா யாரும் எதுவும் சொல்லியிருக்க கூடாது. இப்படிலாம் நடந்தா கர்த்தர் கூட இல்லைன்னு அர்த்தம். ஆனா இப்படிலாம் நடக்கும்போது அறிவிப்பு என்னன்னு சொன்னா, நான் உன் கூட இருக்கிறேன்னு அர்த்தம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த நம்ம கடவுள் இருக்கிறார் பாருங்க, நம்ம கடவுள் வந்து இப்படி சொல்லியிருக்குது, துதிகளின் நடுவிலே நான் என்ன பண்ணுவேன், வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, துதி நடுவிலே அவர் நல்லா வாசம் பண்றாரு. ஆனா பிரச்சனைகள் நடுவுல நல்லா வேலை செய்யறாரு. சர்ச்சிலலாம் அவர் அவ்வளவு வேலை செய்யறது இல்லை. துதிக்கும் போது நல்லா நல்லா அனுபவிக்கிறார் பொழுது. ஆனா எப்ப நல்லா வேலை செய்யறாருன்னு பார்த்தா, அவர்கள் தண்டு வலித்து சோர்ந்து போன போது கடலின் மேல் நடந்தார். சா தண்ணி எல்லாம் காலியான போது தண்ணீரை திராட்சரசம் ஆக்கினார். பைபிள் ஃபுல்லா இருக்கிற ஸ்டோரி என்னன்னு சொல்லி சொன்னா, ஜனங்க எப்பெல்லாம் பிரச்சனைகளை மாற்றுறாங்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் அவர்களோடு சேர்ந்து. நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, தேவன் என் கூட இருக்கிறாருன்னு எப்படி நிரூபிக்கிறது? என்னை தூக்கி நீ நெருப்புல போடவே முடியாது, அதான் நம்ம நிரூபணம். அவர் சொல்றாரு, இல்ல அவன் நெருப்புல போட்டும் கூட நான் சுத்துவேன். நெருப்புல போடக்கூடாதுன்றது நம்ம எண்ணம். ஏன்னா நமக்கு அவ்வளவு டவுட் அவர் கூட இருக்கிறாரா இல்லையான்றது. போட்டா செத்து போயிட்டா என்ன பண்றது, அப்புறம் எங்க ப்ரூஃப் பண்றது? ஏன்னு சொன்னா அந்த நம்பிக்கைக்கும் நமக்கு நடக்கிற விஷயத்துக்கும் நம்மளால மேட்ச் பண்ணி பார்க்க முடியல. நாம என்ன பிலீவ் பண்றோமோ அதுக்கும் என்ன ஃபீல் பண்றோமோ அதுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது நடுவுல. நம்முடைய ஃபீலிங்க்கும் நம்முடைய நடத்தைக்கும் நடுவுல பெரிய ஒரு கேப். சூழ்நிலை என்ன நடந்தாலும் ஒரு விஷயத்துல நாம உறுதியா இருக்கணும், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். God is with me. என்னால பார்க்க முடியாம போகலாம், என்னால ஃபீல் பண்ண முடியாம போகலாம், தேவன் கூட இருக்கிறது என்ன பண்ண முடியாது, என்னால ஃபீல் பண்ண முடியாது. அந்த அந்த சூழ்நிலையில எனக்கு நடக்கிறத வச்சு பார்க்கும்போது என்னால என்ன பண்ண முடியல, ஃபீல் பண்ண முடியல, என்னால என்ன பண்ண முடியல, அவரை பார்க்க முடியல. அதனாலதான் பைபிள்ல சொல்லியிருக்கு, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். எனக்கு எல்லாம் நல்லதா நடக்கும்போது தேவன் என் கூட இருக்கிறார் நம்புறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு எல்லாம் கெட்டதா நடக்கும்போது என் என் கப்பல், அதுவும் அவர் சொல்லி நான் ஏறின கப்பல், அவர் சொன்ன பாதையில போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது? நான் அதுக்கு பதில் சொல்ல, ஏன் பிரச்சனை வருது, நீங்க என்ன பண்ணீங்கலாம் சொல்ல. இது இவன் செய்த பாவமா இவன் பெற்றோர் செய்த பாவமா தான் எல்லாரும் கேட்கிற கேள்வி. பதில் அது கிடையாது, அதுக்கு பதிலே கிடையாது. அதுக்கு பதில் என்ன தெரியுமா? தேவன் தமது மகிமை.